என்ன போராளி? நாங்கள் போராட்டம் பண்ண போராளிகள் நானா அவனா? அவன் ஞாயிற்றுக்கிழமை வந்து போன நாய் அவன் வந்து போராளிங்கிறான், நீங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பீங்க. இவனுக்கு என்ன தெரியும்? இவன் எதுக்காவது வந்திருக்கானா? இந்த மாதிரி ஏதாவது போராட்டம் பொட்டை பையன் மாதிரி போய் உள்ளே பூந்துக்குவான் எங்கேயாவது. இப்போ அயோக்கிய பையன் அவன் வந்து என்ன பண்ணுறது? இந்த சமுதாயத்தை வந்து விலை பேசி விற்று கேவலமாக்கணுமா மக்கள் மத்தியில். வன்னியர்னா ஒரு அவதூறா, வன்னியர்னா ஒரு தவறானவனா, வன்னியர்னா வன்முறையாளர்களாக பண்ணி இன்றைக்கி எங்கே போனாலும் வேலை கொடுக்க வானான்ற அளவுக்கு செஞ்சது யார்? ராமதாஸ் தானே. அன்புமணி தலைமையிலிருந்து கரகாட்ட கோஷ்டி அங்கங்கே போய் உதார் விட்டுக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. So okay. ரெண்டாவது இவர்கிட்ட இது பஜனை கோஷ்டி. பஜனை கோஷ்டி அந்த தளத்திலே இருந்து நிலைய வித்வான்கள் மாதிரி இந்த பஜனை கோஷ்டி எல்லாம் இத்து போன கேஸு. இவன் என்ன வேலை வேகமாக பார்த்தாலும் அவங்க வந்து வயசான ஆட்கள், அவங்க வந்து எப்படி ஈஸியாக அதை காலி பண்ணலான்றதை பார்க்குறாங்க. அன்புமணி என்ன சொல்கிற மாதிரி உரிமை மீட்பு, தலைமுறை காப்புன்றான்.
ஆமா,
உரிமை எங்கேருந்து மீட்க போகிற? மொப்ப ஆட்சி கொள்ளை அடிச்சிருக்கான்ல, வன்னியர் கல்வி அறக்கட்டளை வந்து ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை இல்லை அதை வந்து அந்த இதுக்காக அந்த இது வந்து மீட்க போயிருக்கியா?
நல்ல நோக்கத்துக்காக போறாரு சார் அவர்.
தலைமுறைனா உனக்கு அடுத்த தலைமுறையில் 3 பொண்ணுக்குது, அதுக்கு வாரிசுங்களை காக்கிறதுக்கு போறியா? அசிங்கமாக இல்லை? அவர் எதை சொல்கிறாரு? போனால் கலவரம் வெடிக்கும்னாரு.
ஆமா.
இப்போ கலவரம் வெடிக்கிறதுக்கு எப்போன்னா 10ஆம் தேதிக்கு அப்புறம் தான் தெரியும். 19ஆம் தேதி என்ன பண்ணுவார்? அன்புமணி நீக்குவார். அவர் என்ன பண்ணார்? அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். அவர் வந்து என்னென்னா சைலண்ட் சதாசிவமாக தான் இருப்பார். அவர் உடனே என்ன சொல்றார்? குலதெய்வம் அவருடைய கனவை நனவாக்குற. அவர் கனவு என்ன? நீ போகணுன்னு தானே அவர் கனவு காண்றாரு.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நிகழ்வில் இணைந்திருப்பவர் அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய நிறுவனர் மதிப்புமிகு திரு CN Ramamurthy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
திரு ராமதாஸ் அவர்கள் 17ஆம் தேதி பொதுக்குழுவை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. 10ஆம் தேதி ஒரு பெரிய கூட்டம் இருக்கு மகளிர் அணி தலைமையில். 9ஆம் தேதி திரு அன்புமணி அவர்களும் பொதுக்கூட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட திரு ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த சிக்கல் முற்றுகிறது. இது அடுத்த கட்டமா என்னவாக மாற இருக்கு?
அன்புமணி என்ன செய்கிறாரு? அன்புமணி வந்து 9ஆம் தேதி பொதுக்குழு.
இவர் 17 அறிவிச்சிட்டார்.
இவர் வந்து உடனே என்ன பண்ணார்? 17.
17.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ 10ஆம் தேதி மகளிர் மாநாடு நடக்குது.
ம்.
இந்த 10ஆம் தேதி மகளிர் மாநாட்டுக்கு நடக்கும்பொழுது அவர் நான் சொன்ன மாதிரி பரந்தாமன் ஒருத்தர் சுசீலா கிட்ட ஒர்க் பண்ணவர், அவர் தான் இவர் இந்த நம்ம பங்காரு அடிகளாருடைய 2வது பையன். அவன் ஏற்கனவே பாமகவிலெல்லாம் நிற்கணும்னு சீட்டு கேட்ட மாதிரி அவங்கள பயன்படுத்தி இங்கே சென்னையில் தங்கி இந்த சுற்றுப்பட்டு மாவட்டங்களுக்கு எல்லாருக்கும் அவங்க வந்து நிறைய பெண்கள் இருக்கிறாங்க, அதில் வழிபாட்டு மன்றம், அந்த வழிபாட்டு மன்றங்கள்லாம் நீங்கள் வந்து எல்லாரும் பூம்புகார் மாநாட்டில் கலந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து உடை, கொடுக்குறாங்க.
ஓ. ம். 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 ம்.
போக்குவரத்து செலவு இல்லை சீருடையில் உடைனா ஆடை கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
சீருடை சொல்றீங்க, ஒரே மாதிரியான சீருடை ஆடைதான்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ரெட்டு தானே போட்டுன்னு போவாங்க.
ஆமா, சிகப்பு தான்.
ஸோ அதனால இவங்க வந்து இந்த மாதிரி வரணும், நீங்கள் ஒரு திருவிழாவுக்கு வர்ற மாதிரி, ஒரு கல்யாண நிகழ்ச்சிக்கு வர்ற மாதிரி வரணும்.
மகளிர் மாநாட்டுக்கு வரும்
அதுக்குன்னு சொல்லிட்டு பணப்பட்டுவாடா, வாகனங்களுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சிட்டாங்க.
செஞ்சிட்டாங்க.
இப்போ இவர் இப்போ முடிச்சுட்டு இப்போ அவர் போயிட்டார். சரி, பணம் எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டார். இதுக்கு யார் கூட இருந்து வேலை செய்யுதுன்னா இவர் தான். அவர் சொன்ன உடனே நான் யாருங்க, நம்ம இவர் இங்கே சிட்டிக்குள்ளே வர்றதுக்கு வந்து பண்ணுறதுக்கு வந்து பங்காரடிகளார் பையன் செந்தில் தான், செந்தில்குமார் பண்ணுறாரு.
பரந்தாமன் இவரு ம் செந்தில்.
ஸோ இவங்களுக்கு பரந்தாமன் இங்கே வரும்போது கூட யார் இருந்து பண்ணாங்க அப்படின்னா, ஸோ ஏற்கனவே வந்து ஏகே மூர்த்தி அவர் இருக்கிற அந்த சுடுகாடு பக்கத்தில் வீட்டில் குப்புசாமின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்
அந்த குப்புசாமி கவுண்டருக்கு வந்து இது பக்கத்தில் மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கம் அடுத்த வந்து ஒரு ஊர் இருக்குது, வடமலையில் தான் இவங்க தங்கியிருந்தாங்க.
ம் ம் ம்
யார்? அந்த சுசீலா.
ம்
ஸோ அதை பார்த்துக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க ரெண்டு பசங்க. யார் பசங்க?
ம்
அந்த குப்புசாமி பசங்க. ஒருத்தர் வந்து பூபதி, இன்னொருத்தர் வந்து சுரேஷ். இந்த சுரேஷும் பூபதியும் இவர்கிட்ட வேலை செய்கிறாங்க, ஏகே மூர்த்தி. ஏகே மூர்த்தின்ட்டான் அவங்களெல்லாம் அனுப்பி கூட இருந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ ஓகே, வேலை நடந்து போச்சு. ஸோ இவங்க வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஆதி காலத்தில் சுசீலா அங்கே தான் தங்கியிருந்தது, ராமதாஸ் அங்கே தான் போய் இருப்பார், வருவார். ஸோ ஓகே, இப்போ வந்து அவங்க தான் முன்னெடுத்து நடத்துகிறாங்க, சுசீலா தான் நடத்துது.
ஓ
சுசீலா வந்து இவங்கள்ட்ட சொல்லி வேலை பண்ணிகிட்ருக்கு. இதில் வந்து ஒரு சின்ன மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, முந்திக்கிறதுக்காக வந்து 10ஆம் தேதி ஒன்றா ஏதோ ஏடா கூடமாக பேசிடுவார். ராமதாஸ் தான் பேசுவார்ல மகளிர் மாநாட்டில். ஸோ மகளிர் மாநாட்டில் அவர் பேசுறதுக்கு முன்னாடி 9ஆம் தேதி பொதுக்குழு. இவரே சொல்கிறாரு, என்னுடைய உத்தரவு இல்லாமல் என் அனுமதி இல்லாமல் இந்த ஊர்வலம் போகிறது பயனற்றது. ஸோ இப்போ இவங்க வந்து கரகாட்ட கோஷ்டி, யார்?
ம்
அன்புமணி தலைமையிலிருந்து கரகாட்ட கோஷ்டி அங்கங்கே போய் உதார் விட்டுக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. So okay. ரெண்டாவது இவர்கிட்ட இது பஜனை கோஷ்டி. பஜனை கோஷ்டி அந்த தளத்திலே இருந்து நிலைய வித்வான்கள் மாதிரி ஒரு இதிலெல்லாம் இருக்குல்ல, ரேடியோ நிலையத்தில் எப்போ போனாலும் நீ ஆரம்பி அவன் ஆரம்பின்ற மாதிரி இந்த நிலைய வித்வான்கள் அவங்க தான் வந்து பஜனை கோஷ்டி.
ம்
இந்த பஜனை கோஷ்டி எல்லாம் இத்து போன கேஸு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவங்க வந்து எதில் எங்கே இருக்கிறாங்க? தைலாவரம் தோட்டத்தில் இருக்காங்க. டெய்லி அவங்க பண்ணிவிட்டு அவங்க வேலை பார்க்குறாங்க. இவங்க என்ன வேலை வேகமாக பார்த்தாலும் அவங்க வந்து வயசான ஆட்கள், அவங்க வந்து எப்படி ஈஸியாக அதை காலி பண்ணலான்றதை பார்க்குறாங்க.
ஓ
இப்போ வந்து இவர் வந்து மாநாடு நடத்துகிறார். இப்போ இதில் இந்த மாநாட்டில் பேர் எதுவும் கிடையாது, அன்புமணி கிடையாது.
கிடையாது. ஆமாம்,
இவர் மாநாடு நடத்தும் பொழுது ஏதாவது வந்து சிறு சலசலப்பு ஏற்பட்டால் என்ன
சலசலப்புனா எப்படி எதிர்பார்க்குறீங்க? எந்த மாதிரி?
அடிப்பாங்க, உதைப்பாங்க. அது சலசலப்புனா தானே, ஏதோ ஒரு சின்ன இது. இப்போ ஊர் கூடி தேர் இழுக்கிறாங்க, ரெண்டு பேரும் கல்லை விட்டா என்னாக கொஞ்ச நேரம் அப்படி இப்படி போகும் இல்லையா? அந்த மாதிரி சலசலப்பு ஏற்படுத்துவாங்க, கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க, இல்லை இல்லாமலும் போகலாம்.
இல்லை போகலாம்.
அது எப்போ முடிவாகும்னா 9ஆம் தேதி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 10ஆம் தேதிக்கு அப்புறம்தான் அன்புமணிக்கு ரிவீட் இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாங்க, அறிக்கை விடுறாங்க. யார் விடுறது அறிக்கை? அந்த இவர் அன்புமணி ஆட்கள் விடும்பொழுது என்ன சொல்கிறாங்க, ராமதாஸை எதிர்த்து அறிக்கை விடுறாங்க.
தப்பு தப்பாக அறிக்கை விட்றாங்க, அங்கெல்லாம் இது பண்ணக்கூடாதுன்னு. இவங்க என்ன பண்ணுறாங்க, இன்டர்ன் அவங்கள வச்சு அறிக்கை விட்றாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரு கார்ப்பரேட், யார் அன்புமணி வந்து கார்ப்பரேட் நிறுவனம்.
ம்.
இவங்க வந்து 17 வருஷமாக என்ன பண்ணுறாங்க, இந்த தப்பான வேலைகளை செய்து இது ஒரு ஏமாற்று கும்பல்னு அவங்களேருந்து அறிக்கை விடுறாங்க.
ம்.
யார்? ராமதாஸ் ஆதரவாளர்கள் 17 ஆண்டுகளாக இந்த தப்பை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அப்போ இல்லை, அப்போ வந்து அவங்க குற்றம் சாட்டி போய் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ போகிற ஊர்வலத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ராமதாஸ் வந்து உங்களுக்கு தெரியும், ராமதாஸ் பெரிய ரவுடி, அவர் என்னெல்லாம் பண்ணுவார், எவ்வளோ பேர் அடித்தார், கொன்னார், இவனுக்கு எதிர்ப்பாக யார் வந்தாலும் நியாயத்தை சொன்னாலும் அங்கே ஜனநாயகம் கிடையாது.
ம்.
தனது பெரிய அளவில் இருந்த அந்த சமுதாயத்தை ஃபாலோவர்ஸ்லாம் சுருக்கி சுருக்கி கொண்டு வந்துட்டார். ஒரு சின்ன சிமிழுக்குள்ளே அடைக்கிற அளவுக்கு வந்து போச்சு ராமதாஸ். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாரு, அது ஒரு வந்து ராமதாஸ் வந்து விஸ்வரூபம் எடுக்கிற மாதிரி இவரே பாதிப்பு வருது இல்லையா? அதனால் இவங்க வந்து சட்ட இதெல்லாம் சொல்லிக்கிறாங்க. என்ன சொல்லிக்கிறாங்க, இவர் வந்து ஏன் அவர் என்ன சொல்கிறாரு, போனால் கலவரம் வெடிக்கும்னாரு.
ஆமா. ம்.
இப்போ கலவரம் வெடிக்கிறதுக்கு எப்போன்னா 10ஆம் தேதிக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன்னா அவருடைய மாநாட்டு வேலை முடிஞ்ச பிறகு அவர் வேலை செய்வார். ஸோ இவர் பொதுக்குழு எங்கே கூட்டுறாரு, மகாபலிபுரத்தில் கூட்டுறாரு.
ம்.
9ஆம் தேதி.
ஆமா. ம்.
அவர் வந்து சனிக்கிழமை கூட்டுறாரு. சனிக்கிழமைனா மறுநாளே 10ஆம் தேதி மாநாடு எங்கே, பூம்புகாரில்.
ஞாயிற்றுக்கிழமை.
அந்த வேலை அங்கே நடந்துகிட்ருக்கு. அது முடிஞ்ச உடனே இவர் வந்து 17ஆம் தேதி, ஆமாம், பொதுக்குழு எங்கே கூட்டுறாரு, திண்டிவனத்தில் கூட்டுறாரு.
17ஆம் தேதி பொதுக்குழு தயாராகிடுச்சு.
இது என்னென்னா நீயா நானா பிரச்சனை மாதிரி போய்கிட்டு இருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை, இந்த சமுதாயத்துக்கு என்ன நன்மை இருக்குது?
இதை தாண்டி குறுக்கெடுக்க மன்னிக்கணும். இப்ப இந்த மகளிருடைய மாநாடு நடக்கிறது இல்லையா, இதற்கு முழு தலைமை பொறுப்பு யாரா இருக்காங்க?
எப்பயுமே இது வரல மகளிர் அணி தலைவி தான் இருப்பாங்க.
ம்.
ஸோ இதுக்கு நாங்களாம் நடத்தோம் 1900. நான் தான் ஃபஸ்ட்டு நான் பொதுச் செயலாளர் இருக்கும்போது அப்போது வந்து பூம்புகாரில் மாநாடு நடத்துகிறோம்.
ஓ.
நான் இருக்கும்போது தான் இளைஞர் மாநாடு முதல் முதல்ல நடத்துனது.
ம்.
ஸோ அப்போல்லாம் எந்த வசதி வாய்ப்புகளும் கிடையாது, ரொம்ப பெருசாலாம் போக முடியாது.
ம். ம்.
அந்த 8 கிலோமீட்டர் இருக்குது இல்லைங்களா பூம்புகார், அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து பூம்புகார் வரலாம் எல்லா கொடியும் நான் தான் ஏற்றி வச்சுருப்பேன்.
ம்.
ராமதாஸ்லாம் கிடையாது, அங்கே வந்து கலந்துப்பார். ஸோ அந்த கோமதி அம்மாள் என்ற அந்த அம்மா தான் மகளிர் அணி தலைவியாக இருந்தாங்க. அவங்க வந்து மதுரை. ஸோ அவங்க தலைமையில் தான் நடந்தது.
ம்.
வீரத்தாய்கள் விடைபெறும் நாள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் வேறு வச்சோம். என்னென்னா எலெக்ஷன் பாய்காட். ஸோ எலெக்ஷன் பாய்காட்டுக்காக எங்களெல்லாம் வழி அனுப்புகிற மாதிரி, வாழ்த்தி அனுப்புகிற மாதிரி அவங்க அந்த பெரியவங்கள்லாம் வந்து அந்த மகளிர் இருக்கவங்க வந்து பண்ணாங்க.
ம். புரியுது.
இப்போ வந்து ஏன்னா அவங்க தான் உயிரோடு தான் இருக்கிறாங்க, அவங்களே கூப்பிடுவாங்க, யாரை கூப்பிடுவாங்க?
ம்.
இப்போவே சொல்கிறேன் நான், சரஸ்வதி தலைமையில் தான் அப்போ நடந்ததுன்னு. அப்படியே ஃப்ராடு, பொய் எல்லாம் பித்தலாட்ட பேர் வழி.
பொய் தானே
அப்புறம் என்ன தான் சொல்கிறேன். இப்போ வந்து
சார்? துணிச்சலா அவர் பேசுறாரு சார். நீங்க பொய்ன்னு சொல்ற எல்லா கருத்தையுமே திரு ராமதாஸ் அவர்கள் துணிச்சலா பேசிட்டு போயிட்டு தான் இருக்காரு.
அதாவது இது பாயிண்ட் இருக்கும்போது கோர்ட்டில் பாயிண்ட்டை பேசணும்.
நீதி அரசு இவங்க என்ன பண்ணுவாங்க, அட்வொகேட்டு சத்தமாக பேசி டேபிளை தட்டுவாங்க, அதுதான் அவர் பண்ணுறது. ஸோ பாயிண்ட்டு கிடையாது, ஒன்றும் இல்லாததுக்கு இது மாதிரி அதாவது வந்து யாருக்கிட்ட பேசலாம், எப்போ பேசலாம், விவரமானவங்க யாருமே இல்லையே. நான் சொன்னேன் அந்த காலி பெருங்காய டப்பா தான், அதை காமிச்சு ஏய் பார் நாங்கள் பண்ணோம் போராட்டம், நாங்கள் பண்ணுது அது, நீ மட்டும் பண்ணியா, நாங்கள்லாம் தானே பண்ணியா.
அவரும் இருக்கார் இல்லையா?
இல்லை அவரு என்ன இருந்தார் அவரு
அவரும் இருக்கார் இல்லையா? எல்லா போராட்டங்கள்ல அவருடைய பங்கும் இருக்கு இல்லையா?
இல்லை. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இப்போ கூட சொல்கிறேன், ஒரு சின்ன தம்பியை வச்சு ராமதாஸை பற்றி பேச விட்றாங்க. அவன் கால் இது போட்டுங்கன்னா அப்படியே போன மாதிரி படுத்துக்கின்னு கேட்டுன்னுக்கிற மாதிரி என்ன சொல்கிற மாதிரி, எம்ஜிஆருக்கு டேய் எம்ஜிஆர் கருப்பு கொடி காட்டணும், நானா நீயா, நீ அந்த பக்கம் வந்திருக்கியா, ஏதா ரெக்கார்டு இருக்கா, ஜெயிலில் எங்களை பிடிச்சி போய் போட்டு கையெழுத்து வாங்கி நான் அனுப்புனாங்கல்ல, நான் தான் பண்ணேன்.
ஓ.
பட்டை நாமந்தரித்து பட்டினி போராட்டம் அதையும் சொல்கிறேன், அது நாங்கள் தான் பண்ணோம். இப்போ ஒரு நாள் ரயில் நிறுத்த போராட்டம் நாங்கள் பண்ணோம் இங்கே சென்ட்ரலில், நீ கட்சியாக வந்து போனோம். இது மாதிரி தானே தவிர நீ என்ன வந்து முன்னெடுத்து தனியாக நீ பண்ணியிருக்க? இந்த ஒட்டுமொத்த சமுதாயம் வெகுண்டெழுந்து இந்த சமுதாயத்துக்கு தன்னெழுச்சியாக வந்து கூட்டம் எப்போ துப்பாக்கி சூடு நடந்த பிறகு வந்தது, அதுக்கப்புறம் எல்லாம் செஞ்சோம். ஸோ நீங்கள் வந்து நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணலை, நாங்கள் பண்ணோம். நீ வந்து அது கரையான் புற்றெடுக்க கருணாக பாம்பு பூந்தா மாதிரி பூந்து என்ன பண்ணுற, என்ன பண்ண இதுவரையிலும் சொல்லுங்கள்.
கருணாகரன்.
அதில் இருந்த அந்த காலத்தில் இருந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் குறுநில மன்னர்கள் மாதிரி நல்லா இருந்தாங்க, சமுதாயத்துக்காக உழைச்சாங்க.
ம்.
அப்போல்லாம் மாவீரன்னா யாருன்னா, மாவீரன் வந்து அப்போ வந்து இந்த கொற்றவமூர்த்தி அப்புறம் தான் சொல்லுவாங்க.
ம்.
அஞ்சா நெஞ்சன்னா TA Jayaraman, அவங்கெல்லாம் டெல்டா மாவட்டங்கள் அது இதெல்லாம். அப்புறம் மயிலாடுதுறை, அவர் வந்து இது நம்ம அந்த சுவாமிமலை பக்கத்தில் இருக்கிற ஊரில் இருக்காங்க. அங்கெல்லாம் போய் பாருங்கள், இன்னும் என் கொடி தான் பறக்கும். இல்லைன்னா வந்து நாம் ஏத்தந்தில் வந்து தார்ப்பு போட்டு பூசி பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த சமுதாயத்தை தட்டி எழுப்பியதும் வளர்த்ததுனாங்களா. ஆனால் இன்றைக்கி பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க தொடர்ந்து நிறைய, நான் அடிக்கடி சொல்கிறது தான், நிறைய 7 மத்திய மந்திரிகள் 11 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சார்கள். அதை வச்சு அவங்க ஒப்பேற்றணும். அதனால் பத்திரிகை மீடியாக்கள்லாம் அவங்களுக்கு வந்து அதை எடுத்து செய்தியாக போடுறாங்க. இப்போ நம்ம சொன்னோம்னா நம்ம வீழ்ச்சி, நம்முடைய இது களம் தளம் வேறாக இருந்தாலும் நியாயத்துக்காக போராடுறது எங்கே வருது?
ம்.
இப்போ வந்து பொய்யெல்லாம் வந்து என்னாச்சு, ஊர்வலம் வந்துடுது. உண்மை வந்து கிளம்புற உடனே ஓடி ஒளிஞ்சிக்க போகிறாங்க. அது உண்மை அது தானே. ஸோ இப்போ இவர் வந்து 19ஆம் தேதி என்ன பண்ணுவார், அன்புமணி நீக்குவார்,
ம். நீக்குவார் உறுதி.
உறுதி கண்டிப்பாக நீக்குவார்.
ம். அவர்
அவர் என்ன பண்ணார், அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். அவர் வந்து என்னென்னா சைலண்ட் சதாசிவமாக தான் இருப்பார்.
ம்.
அவர் உணர்ந்து என்ன சொல்றார், குலதெய்வம் அவருடைய கனவை நனவாக்குறார். அவர் கனவு என்ன, நீ போகணுன்னு தானே அவர் கனவு காண்றாரு, நீ வானான்னு சொல்லி தானே கனவு. ஏன் இது பிரச்சனையாகுது? நீ வந்து சிசிடிவி கேமராவில் வந்து வைக்கும்போது அந்த பேச்சு கேட்க மாட்டேன்னு தானே நீ வந்து இது வச்ச.
என்ன இது ஒட்டு கேட்கும் கருவி வச்சது யார்?
ஒட்டுக்கேப்பு கருவி வச்சிருந்தாங்க.
பச்சையாக சொல்கிறேன், யார்? இந்த அன்புமணியும் அந்த இவங்க தானே வச்சது.
ஒட்டுக்கேப்பு கருவியா
ஆமாம், வச்சது யார்? அன்புமணி அந்த உன்னை சௌமியாவும் தான். இப்போ அந்த கருவி மேலே இருக்கிறதெல்லாம் சுரண்டிட்டு தானே கொடுத்துருக்கீங்க. அந்த கருவி மேலே எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் சுரண்டிட்டு ஒன்றும் இல்லாத கவர்மெண்ட்டில் கொடுத்து கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. அது கண்டுபிடிச்சிடுவாங்க.
கண்டுபிடிச்சிருவாங்க.
அது எப்படியா இருந்தாலும் ரெட்ரீவ் பண்ணி எடுத்துருவாங்கல்ல. இது
அந்த கருவி என்ன சார் பண்ணிருக்கும்? என்ன பண்ணிருக்கும்?
இல்லை இல்லை, இந்த செய்திகள் இங்கே பேசுறதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. இப்போது ராமதாஸ் வந்து பார்க்க வர்றவங்களாம் ஓகே, அது அவங்க கேமராவிலே பார்த்துப்பாங்க.
சரி
சிசிடிவி கேமராவில் அவங்க வச்சுருந்தா அவங்க செல்லுலேயே பார்க்கலாம் யார் வராங்க போ.
சரி,
ஆனால் பேச்சு அதுக்காக தான் இதை வச்சுருக்கிறாங்க. இது வச்சுருக்காங்க. வச்சவங்க அவங்க ரெண்டு பேர் தான் பச்சு, அதை சொல்ல மாட்டேங்கிற மாதிரி. எனக்கு தெரியும். சரி, யார் தெரியும்? இல்லை சுசிலா வச்சுட்டாங்களா?
யாரு
இல்லை வைக்கிறதுக்கு அங்கே இருக்கிற அந்த வீடுகளில் இருக்கிறவங்களாம் மேனேஜ் பண்ணுறவங்க யாருங்க? இவங்க ரெண்டே பேர் தான். ஒன்று இவங்க, ஒன்று அவங்க. ஸோ இதில் வந்து என்ன பண்ணுறது? அதனால தான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்புமணி வந்து ராமதாஸை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
குறைவு
குறைவுனா இந்த மாதிரி பண்ணதை அவருக்கு தெரிஞ்சிச்சு இல்லை, அவருக்கு அவமானமாக இருக்கும். அவன் எப்போயோ சொல்லிட போகிறான்னு பயந்து தானே போகிற மாதிரி. ஸோ இப்போ இவங்களை கேளுங்களேன். இப்போ இவரு கேட்ட ராமதாஸ் என்ன சொல்லுவார்? எனக்கு 87 வயசாச்சு, நான் பலமாகிறேன், வேகமாகிறேன். நிறைய பேர் 100 வயசு கூட வாழலாம். அவங்க பையன் தான் 100 வயசு வாழணும் கடந்துன்றான்.
இருக்காங்க
சரி, அவர் வாழலாம். என்னென்னா அவர் வந்து தூக்க மாத்திரை போட்டால் கூட தூக்கம் வரலன்ற கதியில் இருக்கிறார். இதே நிலைமை நீடிச்சா அவருக்கு வந்து உடம்பு பாதிப்பாகுமா?
சார். இன்னும் பயத்துல இருக்காரு. இன்னும் ராமதாஸ் தன்னுடைய மருமகள் மேல பயத்துல இருக்காரு.
பயந்து நான் தான் சொல்கிறேன், நான் வந்த உடனே பத்திரகாளி வந்துன்னு போய் உக்காந்துக்கு வரேன். ஒரு மூலையில் பனியனும் ஒரு லுங்கியும் கட்டின்னு தானே உட்காந்துருப்பார். எது கூட்டாலும் வரமாட்டார்.
ஒரு போராளியே மேடையில பார்த்து நபரா இருந்துச்சு.
என்ன போராளி? நாங்கள் போராட்டம் பண்ண போராளிகள் நானா அவனா? அவன் ஞாயிற்றுக்கிழமை வந்து போன நாய் அவன் வந்து போராளிங்கிறான். நீங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க பத்திரிக்கையில்.
ஆனா திருப்பி திருப்பி ஊடகத்துல தான் சொல்றாங்க சார்.
ஏங்க நாங்கெல்லாம் ஜெயிலுக்கு போகலையா? நாங்கெல்லாம் போராட்டம் பண்ணலையா? நாங்கெல்லாம் களத்தில் நிற்கலையா? நான் நிறைய உதாரணங்களை சொல்கிறேன் கேளுங்க. இப்போ வந்து இதில் வந்து தருமபுரியில் வந்து துப்பாக்கி சூடு நடக்குது.
ஆமா,
அந்த துப்பாக்கி சூடு நடக்கும்போது நான் வந்து உடனே போயிடுறேன். அப்போல்லாம் வந்து இந்த டெலிஃபோன் வசதிலாம் கிடையாது.
ம்
சிங்காரன்ற டிஎஸ்பி அது என்ன பண்ணோம், ராத்திரியில் வந்து வாகனங்கள், போலீஸ் வாகனங்களை வச்சு உள்ளே போய் துப்பாக்கியால் அவங்க சுடுறாங்க.
இதெல்லாம் எம்ஜிஆர் தெரிஞ்சு நடந்ததா?
இல்லை இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சு அங்கே நடந்தது.
தெரியுதா?
நடந்த உடனே நாங்கள் என்ன பண்ணுறோம், ஸ்பாட்டுக்கு போன உடனே அப்போ அங்கேருந்து ஒரு இடத்துலேருந்து ஃபோன் அடித்தா, சரி நீங்கள் அங்கே போயிடாதீங்க, அங்கே பெரிய கலவரமாகுது, அங்கே இருக்கிற பொருளாளர் வந்து தப்பிச்சு இதுக்கு போயிட்டார் சேலத்துக்கு, யாருமே கிடையாது. நான் தான் அங்கே இருந்தேன். என்னை எப்படி கூட்டிகிட்டு போனாங்க, ஒரு சைக்கிளில் 2 டயர் இருக்குது இல்லைங்களா, சைக்கிள் டயரை கொளுத்திக்கின்னு சத்தம் போட்டு காத்தின ராத்திரியில் போய் அந்த ஸ்பாட்டில் போய் நின்னோம். அங்கே அந்த துப்பாக்கி குண்டு வீட்டில் சுட்டதெல்லாம் அந்த ரவையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து காமிச்சு அவங்க வந்து போராட்டம் பண்ணி ஸ்பாட்டில் நாங்கள் சந்தித்தவங்க. இவனுக்கு என்ன தெரியும், இவன் எதுக்காவது வந்திருக்கானா இந்த மாதிரி ஏதாவது போராட்டம் பொட்டை பையன் மாதிரி போய் உள்ளே பூந்துக்குவான் எங்கேயாவது. இவன் வந்து வந்ததும் இல்லை போகிறதும் இல்லை. இந்த மாதிரி இளைஞர்கள் கனல் ராமலிங்கம்லாம் அதை தான் பண்ணார். அந்த மொரட்டாண்டி அந்த இதெல்லாம் வந்து இங்கே வந்து மொரட்டாண்டின்னா பாண்டிச்சேரி பக்கத்து சார் நிறைய பிரச்சனைகளை போராட்டங்கள்லாம் கலந்துக்கிறது இல்லை. சரி, நான் வந்து 5 பேரை குண்டாஸில் போட்டு நடைபயணம் வந்தேன். நடைபயணம் வரும்போது எங்களை வந்து அடித்து எல்லாம் துன்புறுத்துறாங்க. நாங்கள் 23,000 பேர். இவன் ஊர்வலம் போகிறான்ல இந்த அன்புமணி, இன்றைக்கி 5-3 அடுக்காகுது, எல்லாம் கேமரா வச்சு பத்திரிகையில் போட்டுட்ருக்கான்.
ம்.
அப்போ ஏது எங்களை வந்து அடிக்கிறாங்க. அடிக்கும்போது இந்த சத்தியகமலம்பாள் கூட இருக்குது, வண்ணார் சங்க தலைவர் கோபால் கூட இருக்கிறாரு.
ஓ.
அனைத்து சமுதாயத்தோடு வரும்போது எங்களை அடிக்கும்போது முட்டியில் கிட்டியெல்லாம் அடிபட்டு போச்சு. அந்த அம்மா தாலி அவங்க கொஞ்சம் நகைலாம் போட்டிருப்பாங்க, அவங்க வாத்தியார், அவங்க ஹஸ்பண்ட் வாத்தியார், அப்படியே கையை விட்டு இழுத்தும் போது அந்த நகையெல்லாம் அப்படியே இழுக்கிறானுங்க ரவுடிங்க சாயங்கால வேலையில். ஸோ அப்படிலாம் நடத்தும்போது அவங்க என்ன சொன்னாங்க, ஐயோ என் தம்பி என்ன இங்கே வந்து எங்கள் ஊரில் வந்து அடிபட்டு போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அழுதாங்க அவங்க.
இவ்வளவு நடந்திருக்கு இல்லையா?
நடந்திருக்கு இது மாதிரிலாம் போராட்டங்களை நேருக்கு நேராக சந்திச்சவன் பொட்ட பையன் அவன் உக்காந்து என்ன சொல்லிகிட்டு இருக்கான்.
ஆனா மறுபடியும் மறுபடியும் தான் தான் இந்த இனத்துக்கான குலதெய்வம், இன்னைக்கு நீங்க கார்ல வர்றதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்கிறார் சார்.
இவன் கூட ஏங்க எல்லாரும் வளருது, இவ்வளோ ஸ்கூல் இருக்குது, இவ்வளோ படிச்சிருக்கான், இவ்வளோ கார் உற்பத்தி பண்ணுறான், எல்லோரும் லோனில் கொடுக்குறான். இவங்கெல்லாம் இவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா அம்மாலாம் படிக்கலையா சார்? என் ஒய்ஃபு டாக்டரு, அவங்களாம் படிக்கலையா? என் தம்பி ஒரு 13 நிறுவன கம்பெனிக்கு ஜென்ரல் மேனேஜரு, அதெல்லாம் நடக்கலையா? இன்னொரு தம்பி இல்லை இல்லை குறிப்பிட்ட என்ன வயசு 1 இயர்ஸ்
குறிப்பிட்ட அளவுல நடந்திருக்கலாம் சார். வன்னியர் சமூக மக்கள் பெருமளவுல இன்னைக்கு இடஒதுக்கீடு பயனடைஞ்சதுக்கு ஒரு காரணமா இல்லையா சார்?
அவன் எங்கே காரணம்? கையெழுத்து போட்டவன் நானா அவன் தான் ஒன்றுமே கிடையாது. வன்னியர் சங்கத்தின்ற பேரில் நிறுவனம் இருக்குதா? நான் இன்றைக்கி எழுந்து போயிடுறேன். உறுப்பினர் அட்டை இருக்குது, நீங்கள் பார்த்தீங்க, உங்களுக்கு பாருங்கள், அதில் உறுப்பினர் அட்டை 2 ரூபா உறுப்பினர் அட்டை, அந்த 2 ரூபா உறுப்பினர் அட்டையில் எங்கே இருக்கானே? அப்புறம் வந்து ஆயுள் உறுப்பினர் அட்டையில் இருக்கா மாதிரியா ராமதாஸ் நிறுவனர்? ஒன்றும் கிடையாது.
ம்.
இவன் பொண்ணு கல்யாணத்துக்கு போட்டு 87 88 வரலாம் இல்லைங்க. இப்போ அயோக்கிய பையன் அவன் வந்து என்ன பண்ணுறது, இந்த சமுதாயத்தை வந்து விலை பேசி விற்று கேவலமாக்கணுமா மக்கள் மத்தியில்.
ம்.
வன்னியர்னா ஒரு அவதூறா, வன்னியர்னா ஒரு தவறானவனா, வன்னியர்னா வன்முறையாளர்களாக பண்ணி இன்றைக்கி எங்கே போனாலும் வேலை கொடுக்க வானான்ற அளவுக்கு செஞ்சது யார்? ராமதாஸ் தானே. இல்லை நீங்களாம் மத்திய மந்திரியாக இருந்தீங்க, எத்தனை பேருக்கு கொடுத்தீங்க?
ம்.
லாலு இருந்தார், அப்போ வந்து யார் இருந்தார்?
ஆமா. ம்.
வேலு இருந்தார். இங்கே எத்தனை பேருக்கு இந்த தென் தமிழகத்தில் வந்து வரும்போது ஒரே ஒரு இது எல்லாம் பீகாரிக்காரன் தானேங்க, மொத்தமாக விற்றுட்டு வந்துட்டீங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் ஏகே மூர்த்தி இருக்கும்போது அதே கதை தானே. இதெல்லாம் தெரியாதவங்ககிட்ட சொல்லலாம். 108 நாங்கள் தான். அவங்களோட ராமதாஸ் சொல்லினே வர அன்புமணியை பற்றி அதெல்லாம் போனோடனே 2 வருஷத்துக்கு அப்புறம் என் பேச்சை கேட்க மாட்டேன்னா அப்புறம் நான் தான் சொல்லிக்கல. அப்போ என்ன சொன்னான், ஏதாவது வெளிநாட்டுகள்லாம் அவார்டு அதுக்கெல்லாம் நான் தான் காரணம். இவன் கொள்ளை அடித்து எடுத்துன்னு வந்து அங்கே கொடுத்து அதுக்கு இவர் காரணம் இல்லை, இவன் தானே கொள்ளை அடிக்க சொல்லுவான்.
ம். ம்.
சரி, ஏற்கனவே இந்த இவரெலாம் இருந்தார்ல தலித் ஏழுமலையெல்லாம் ஏன் அழுது ஓடினார்? துண்டக்கான துணியக்கானன்னு ஒன்றுமே இல்லாமல் மொட்டை கையெழுத்து போட்டுன்னு உள்ளே உட்காந்துருந்தார் அவர். ஸோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த சமுதாயம் வந்து மேலே வரணும்னா இவங்களுக்கு அதுக்கான தகுதி உள்ள தலைவர்கள் கிடையாது. இவங்க வந்து இது என்ன ஆதாயம் கிடைக்கும், தன்மானம்னா தனக்கு என்ன வருமானம். இப்போ ரெண்டாக பிரிஞ்சு வர்றது ரெண்டு இடத்துல வந்து ஒருத்தர் சூட் கேஸும் ஒருத்தர் ஸ்வீட் பாக்ஸும் வாங்கிக்கலாம் தானே போகிறாங்க.
சரிங்க சார். இந்த செங்குலராயன் அறக்கட்டளை சம்பந்தமான ஒரு சிக்கல் போயிட்டு இருக்குல்ல, என்ன நடந்துட்டு இருக்கு அதுல?
இல்லை, செங்கல்வராயன் அறக்கட்டளையில் வந்து கலையரசன் ஒன்று ரிட்டையர்டு ஜட்ஜி தான் பார்க்குறாரு.
சரி சரி.
ஸோ அதில் வந்து அது ஒரு அதுக்கு ஒரு நிறைய உவேரியில் இது இருக்குது, என்ஜினியரிங் கல்லூரி இருக்குது.
ம்.
அங்கே வந்து அது மாதிரி வந்து எங்கன்னா அந்த காஞ்சிபுரம் மாவட்டம் அங்கேருந்து வெள்ளைக்கேட்டு வழி அரக்கோணம் போகிற வழியில் இருக்குது ஊவேரி என்ற கிராமம் இருக்குது, வன்னியர்களுக்கு இருக்குது.
பொறியியல் கல்லூரி இருக்கா? ஆ ஆ. ஓ. ம்.
அதுக்கப்புறம் வந்து இங்கே வேப்பேரியில் வந்து ஆதி காலத்தில் முதல் முதல்ல ஏசியாவில் ஆரம்பிக்கப்பட்ட இது இருக்குது இன்ஸ்டியூட்டு.
ஆமாம், அந்த புரசைவாக்கம் பக்கத்துலேயே இருக்கு.
ஆமாம், அது அப்போ வந்து அதிலெல்லாம் வந்து அது வந்து பாலிடெக்னிக் அந்த காலத்தில் கவர்மெண்ட் எய்டட்.
ம் ம்.
ஸோ அது இல்லாமல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் அங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ இதை மாதிரி வந்து நர்சிங் ஏழை பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடு போடணுன்னு இருக்குது.
ஆமாம். ம்.
அதே மாதிரி படித்து வர்றவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும்னு இருக்குது.
வன்னியர் மக்களுக்கு உண்டா அதுல?
இல்லை இல்லை, வன்னியர் மக்களுக்கு உண்டு. இதை கேளுங்க, இது மாதிரி எல்லாருக்கும் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. இதுக்கு எங்கடா வருமானம் வருதுன்னு பார்த்தோன்னா அவர் விட்டுட்டு சென்ற நிறைய இது இருக்குது, பில்டிங், ப்ராப்பர்ட்டி.
ப்ராப்பர்ட்டிஸ், அசையும் அசையா சொத்துன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம் ஆமாம், அந்த அசையும் சொத்துல அசையா சொத்துலேருந்து வருது வருமானம்.
ம். வருமானம் வருது.
எல்ஐசி ஏற்ற மாதிரி இருக்குது, 7 அடுக்கு மாளிகை, செங்கல்வராயன் மாளிகை இருக்குது. அதே மாதிரி பீச் ரயில்வே ஸ்டேஷன் ஏற்ற மாதிரி செகண்ட் பீச் லைன் ரோடில் இருக்குது. என்ன இருக்குது இதே மாதிரி அந்த அதெல்லாம் வந்து வாடகை வருது.
ம். வருமானம் வருது. யாருக்கிட்ட போகுது அந்த வருமானம்?
இல்லை, வருமானம் ட்ரஸ்ட்டுக்கு போகுது.
ம்.
ட்ரஸ்ட்டில் இருக்கிற இவங்களே வந்து எடுத்து இஷ்டத்துக்கு செலவு பண்ணிக்கிறாங்க. இஷ்டம்னா இப்போ ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர்னு ஒன்று ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு 1 கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க.
ம்.
கேட்டுங்க, இங்கே வந்து மொத்தமே தமிழ்நாட்டில் எவ்வளோ பேருங்க? மொத்தம் 1100 பேர் ஒரு வருஷத்துக்கு. அப்படி இப்படி பார்த்து தமிழ்நாட்டில் 50 பேர் வருவாங்களா?
ம்.
சரி, நீங்கள் வந்து பண்ணீங்களே, ஒரு ஆளாவது இதில் படித்து வந்தவன் இருக்கிறானா? ஏன் நான் கேட்குறேன்னா இது வந்து தப்பு. இது வந்து மற்ற இவங்களுக்கு திறன் வளர்க்குறதுக்கு நீங்கள் கொடுக்கலாம்.
ம். சரி.
அந்தந்த ஊரில் இருக்கிறது அந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ஃபிட்ரு இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா?
மாவட்டம் தோறும்.
ஆமாம், எலக்ட்ரீஷியன் அந்த மாதிரி சொல்லி செஞ்சு கொடுத்தா அது நல்லது. நீ இந்த மாதிரி ஐஏஎஸ் படிக்கிறவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க எந்த இன்ஸ்டியூட்லேயாவது சேர வச்சுட்டு தனியார் இன்ஸ்டியூட்டில் அவங்களுக்கு கொடுங்க. இப்போ 100 பேர் படிக்கிறாங்கன்னா 100 பேருக்கு சாப்பாடு செலவு கொடுங்க, தங்குற இடம் கொடுங்க, இருக்குது இல்லை, கொடுத்துட்டு போயிட்டு வர்றது பண்ணி அங்கே படிக்கட்டும். நீங்கள் வந்து இது தனியாக வச்சு ஒன்றும் இல்லை, ஒன்றும் வரலையே.
சரி.
சரி, முதல் முதல்ல வந்து ஐஏஎஸ் அதிகாரி இது சிவானந்தன்ற தம்பி தான் முதல் முதல்ல ஐஏஎஸ் இதில் வந்தான்.
ரிசல்ட் வரல. ம்.
எக்ஸாம் எழுதி யூபிஎஸ்சி எழுதி பாஸ் பண்ணி வந்த பேர் சிவானந்தம்.
ம். ம்.
அவங்க அப்பா வந்து ஃபிட்டர், அவங்க அம்மா வந்து இது சாதாரண ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
ம்.
அவர் வந்து என்னண்ட வந்து கண்டுபிடிச்சி வந்து ஆசீர்வாதம் வாங்கின்னு போனார். நீங்கள் தான் இதுக்கு சமுதாயத்துக்கு இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்தார்.
ஓ.
இப்போ ஒரு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறார், சப் கலெக்டராக இருக்கார். நான் எதுக்கு சொல்ல, இப்போ இவங்களாம் சொல்லுவாங்கல்ல, அந்த இதில் கட்சியில் இருக்கிறவங்க போகிறவங்க வரவங்க ரெண்டு பேரும், நான் உனக்கு கார் ஓட்டுறேன், டே என்னடா பையன் நீ எப்படிலாம் ஏமாத்துற இந்த குழந்தைங்களை, நீ யாருக்காவது சரி நீ அவ்வளோ சொல்கிறவன் இந்த வந்து அறக்கட்டளை பேர்.
ஆமா.
இப்போ வந்து அன்புமணி என்ன சொல்கிற மாதிரி உரிமை மீட்பு, தலைமுறை காப்புன்றான்.
ஆமா.
உரிமை எங்கேருந்து மீட்க போகிற? உங்கள் அப்பா ஆட்சி கொள்ளை அடிச்சிருக்கான்ல, வன்னியர் கல்வி அறக்கட்டளை வந்து ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை இல்லை இல்லை, அதை வந்து அந்த இதுக்காக அந்த இது வந்து மீட்க போயிருக்கியா?
நல்ல நோக்கத்துக்காக போறாரு சார் அவரு.
நான் கேட்குறேன், அந்த உரிமையை மீட்டு இந்த வன்னியர்களுக்கு ஒப்படைக்க போயிருக்கியா? இல்லை இப்போ ஏற்கனவே அடிச்சு வச்ச கொள்ளையெல்லாம் எந்த வாரிசை உனக்கு இருக்கிற வாரிசை காமிக்க தலைமுறைனா உனக்கு அடுத்த தலைமுறையில் 3 பொண்ணுக்குது, அதுக்கு வாரிசுங்களை காக்கிறதுக்கு போறியா?
தலைமுறையை பொண்ணு
அசிங்கமாக இல்லை? நீ படித்தோன்னு நான் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த மாதிரி வந்து எவ்வளோ கேவலமாக மக்கள் பேசுகிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? நீ காசு கொடுத்தா 5 பேர் வருவாங்க கூட்டத்துக்கு.
நிறைய பேர் வராங்க சார்.
இல்லை இல்லை, நான் ஏங்க நான் வரும்போது உண்மையான ஒன்றுமே இல்லை, ஒரு 10 பைசாவில் அடுத்த வேலை சோறுக்கு ஆள் கிடையாது, எங்களை அடித்து போகிறோம், நாங்கள் அவலூர்பேட்டில் இருக்கிறோம்.
இந்த நடைப்பயணம் ஒரு மாற்றத்தை உருவாக்குன்றாங்க.
நான் சொல்கிறேன், ராத்திரியில் வந்து அவ்வளோ பேருக்கு சாப்பாடு இல்லாததுக்கு அந்த கிராம பக்கத்து கிராம மக்கள்லாம் கூப்பிட்டு கேட்குறோம். எங்களுக்கெல்லாம் அடிபட்டதுனால நாங்கள்லாம் வந்து அந்த பச்சையாக இருக்கிற அங்கே ஊரில் இருக்கிற அந்த தழைகளெல்லாம் போட்டுட்டு உட்காந்துட்ருக்கோம். ஹிந்து பத்திரிக்கை அந்த என்னை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ ராத்திரி சாப்பாட்டுக்கு இல்லை, யாரும் கொடுக்கணும் இல்லை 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 எங்களுக்கு கலவரமான பிறகு நான் சொல்கிறேன், அப்போல்லாம் வந்து மாடுங்களுக்கு கூழ்.
சரி. ம்
ஸோ நீங்கள் உங்கள் மாடுங்களுக்கு கூழ் சமைச்சு வச்சுருப்பீங்க, அந்த கூழையாவது குடிங்க, காலையில் பார்த்துக்கலாம், பசியோடு இருக்கிறாங்கன்னு சொன்னால் எல்லாம் கூழ் குடித்து அதை கரைச்சி கொடுத்தா மாடு குடிக்கிற கூழ் எல்லாம் அது தப்பு கிடையாது. அப்படிலாம் வளர்த்தோண்டா நாங்கள். நீ என்ன பண்ணுற, நீ என்ன பண்ணுற, எல்லாரையும் சண்டை கலப்புறதுக்கு தானே போகிற. இல்லை வேறு யாருக்காவது செத்து போகிற 25 தியாகிகள் அவன் நடு ரோட்டில் இருக்கிறான், அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறேன்னு போறியா?
ம்
இல்லை உங்கள் அப்பா அவங்ககிட்ட இருந்து 3 லட்சம் நான் வாங்கி கொடுத்துறேன், அது 5 லட்சமாக கொடுக்குறேன்னு சில பேர்கிட்ட பிடிங்கின்னு வந்தான்ல, அதை மீட்டு அங்கே கொடுக்க போறியா?
ம்
எதுவுமே இல்லை, இந்த சமுதாயத்துக்கு இல்லை. பேசுவாங்க 10.5 10.5 எப்படி வந்தது, வழக்கால வந்தது போச்சு. இன்றைக்கி சொல்லிட்டான்ல 10.5க்கு இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன். என்ன பண்ண போகிற? தூக்கில் தொங்க போறியா? போராட்டம் நடத்தினா வருமா?
ம் ம்
அது சட்ட ரீதியாக அன்றைக்கி தானே பெறணும். கொஞ்சம் காலதாமதம் ஆனால் அதை பொறுத்திருந்து செய்யணும். அதுக்கான எந்த முயற்சியும் இல்லை. உங்கள்கிட்ட தான் நிறைய கோடி இருக்குதே, ஒரு 500 கோடி அரசாங்கத்துக்கே கொடுக்கலாம். சமுதாயம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடுன்னு நடந்தால் எல்லாம் தெரியும். ஸோ இவங்க வந்து ஊரை ஏமாத்துறதுக்காக பண்ணுறான் சார்.
தெரிஞ்சு.
அவன் அங்கே பக்கம் ஒரு கோலம் பண்ணுறான், யார்? அன்புமணி. இங்கே இவன் ஒரு கோலம் பண்ணுறான். வெளியில் தலை காட்ட முடியல. கிராமத்தில் இருக்கிறவங்களாம் என்ன கேட்குறாங்க, ஐயோயோ மானக்கேடாக்குது, டீ கடைக்கு போய் டீ கூட குடிக்க முடியலன்றான்.
இவங்க ரெண்டு பேரால.
ஆமாம், நீங்கள் எதாவது போட்டோம்.
ம் ம்
ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி அறக்கட்டளைலாம் இருக்குது. இந்த அறக்கட்டளையில் ஏற்கனவே ராமதாஸ் வந்து போராட்டம் பண்ணான்னு 57 பேரில் கேஸு, அதில் A1 accused Ramadoss, எந்த பிடிலி செங்கல்வராயன் அறக்கட்டளை சரியாக செயல்படலைன்னு அதில் A1 accused இது, அதுக்கு வந்து காடு வெட்டி குருவும் அதில் உண்டு.
ம்
அதில் கைது பண்ணுறதுக்கு போட்டாங்க இல்லைங்களா, ராமதாஸ் அன்கண்டிஷனல் அப்பாலஜி வாங்கிட்டு அஃபிடவிட் ஃபைல் பண்ணிட்டு ஹைகோர்ட்டில் ஓடிட்டார்.
மன்னிப்பு கேட்டாரா?
ஆமாம், என்னது அவன் எப்போ பார்த்தாலும் மன்னிப்பு கேட்க, இவன் தான் போராளி, நீங்கள் என்ன மன்னிப்பு கேட்குறது? சரி ஓகே, இங்கே வந்து மன்னிப்பு கேட்டுட்டு ஓடிட்டார். ஓடணும், அவர் தான் போராளி, பேராளி, பெரிய இல்லை இல்லை, அது அதுக்கு அடுத்தது வரேன்.
இப்போ படம்லாம் எடுக்கிறாங்க சார் அவர் பேர்ல.
இப்போ வந்து இங்கே போகிறாங்க இல்லையா, நம்ம பிடிலியை கொஞ்சம் பார்த்துருவோம். அதில் போகிறாங்க, அதில் வந்து பெயில் மூவ் பண்ண வந்த பையன் தான் இவன். 2001 அப்போ தான் அவன் கட்சிக்கே வரான். அவன் தேமுதிகவில் இவர் இல்லை, அதில் வந்து தேமுதிக இல்லை, அது வந்து மதிமுகவில் இருந்தாள். யார்?
யார் சார்?
பாலு.
ஓ,
அவர் வந்து பெயில் மூவ் பண்ணுறதுக்காக ஆள் இல்லைன்னு வந்து, ஆமாம், இல்லை பேசுனா தப்பாக இல்லை, அது வந்து வாய் இருக்கிறோம் பேசுகிறோம், வாடகை விட்டு ஏதோ சம்பாதிக்கிறோம், அங்கே வந்தது சார்.
வழக்கறிஞர் பாலு. ஊடகத்தெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காரு அவரு. சரி,
இதுதானே நடந்தது. ஸோ அவங்க வந்து பண்ணாலும் அவர் தான் வந்து இப்போ எல்லாத்துக்கும் இது. இவங்க என்ன சொல்கிறாங்க, 13வது விதியின் கீழே ராமதாஸ் இன்னும் அந்த பொதுக்குழுக்கு நான் தான் கூட்டுவேன், நான் தான் அதிகாரம். அவங்க 15வது விதியின் கீழே தலைவர் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் நடக்காது. அப்புறம் 16வது விதியின் கீழே என்ன சொல்கிறாங்க, தலைவரும் பொதுச் செயலாளரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு தான் நடத்தணும், நான் கூட்டிட்டேன், அங்கே ராமதாஸுக்கும் அழைப்பு அனுப்பணும்னு இப்போ சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. இந்த இது வந்து பிடிலி செங்கல்வராயன் அறக்கட்டளையில் இந்த கலையரசன்றவர் வந்து சேலத்துக்கார் வந்து பொறுப்பேற்று என்ன பண்ணார்? அவர் ஏற்கனவே நிறைய ஊழல் புகார் அந்த வாரியம் எல்லாம் இருக்குது, சட்ட வாரியம் அதெல்லாம் வந்து அடிச்சு துரத்தி அனுப்பி விட்டால்.
ம்
சரி, இங்கே வந்தார், ஏதாவது செஞ்சாரா? செய்யலை. 44 பேரை பணி நீக்கம் செஞ்சிட்டார், பண்ணிட்டார்.
பண்ணிட்டாங்க.
இப்போ வந்து அடுத்தது வந்து போஸ்டிங் போடுறதுக்காக ஒரு 50-60 பேருக்கு இருக்குது, எல்லாருக்கிட்டையும் துட்டு வாங்கிட்டார். என்னய்யா இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு கேட்டால், நான் மந்திரி இருக்கிறாரு, அவர் மெய்யநாதனுக்கு நான் மொய் எழுதிடுவேன், நீங்கள்லாம் பாருங்கள்.
ஓ, மந்திரி மெய்யநாதனுக்கு, திமுக மந்திரி மெய்யநாதனுக்கு.
ஆமாம், அவர் வந்து பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர், அவர்கிட்டையும் போய் சொன்னோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து அந்த வருமானம் வருது இல்லைங்களா, இது வந்து என்ன சொல்கிறதுங்க, இந்த திருமண மண்டபம், அப்புறம் ஹால், அது மாதிரி நிறைய இருக்குது, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, இதில் வர்றதெல்லாம் வச்சு தான் பண்ணுறாங்க.
ம்
அது இல்லாமல் அவரை டெபாசிட் பண்ணார் அந்த காலத்தில். இது வந்து மெர்கன்டைல் பேங்க். மெர்கன்டைல் பேங்க்னா இப்போ உள்ள இந்த தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் இல்லை, பிரிட்டிஷ் காலத்தில் இருக்கிற மெர்கன்டைல் பேங்க்.
ஓ,
அது வந்து இப்போ வந்து HSBCயாக மாறிடுது, Hong Kong and Shanghai banking corporation. அதுலேருந்து வந்து டிவிடெண்ட் வருது, அதில் இருக்க வைப்பு தொகை இருக்குது, இப்போ வந்துட்டு இருக்கு.
இப்போ வந்துட்டு இருக்கு.
அதை வச்சுன்னு ஏமாத்துறாங்க சார், இந்த சமுதாயத்தை ஏமாத்துறான், ஏழைங்களுக்கு கொடுக்க மாட்றான். ஏழைங்களுக்கு கொடுத்த மாதிரி ஒரு கணக்கு 36 லட்சம் கொடுத்தான் ஸ்காலர்ஷிப்னு, ஒருத்தரும் பெனிஃபிட் அடையலை. ஸோ அங்கே வந்து தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டி ஒரு வந்திருக்கு, அந்த கேர்ளுக்கு வந்து கொடுக்க மாட்டேங்கிறான். அதே மாதிரி வந்து அங்கே வேலை நல்லா வேலை செய்யணுன்னா நீ சொன்ன பேச்சு கேட்கலன்னா நீ போக்சோன்னா தெரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி பாலியல் தொல்லை கொடுத்தா சின்ன இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சில்ட்ரன் இதுக்கெல்லாம் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைக்குன்னு ஒரு ஆளை வந்து நீக்கி விட்டார். அவர் என்ன போகிறார், அவர் பேர் காசிலிங்கம். இந்த காசிலிங்கம் என்ன இன்டர்ன் வந்து ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டார்.
ம்
இது வந்து என்னை தப்பாக சொல்லி இது பண்ணுறான், இதே மாதிரி தான் எல்லாம் போகுதுன்னு.
ம்
சரி, இந்த மாதிரி வந்து நிறைய தவறுகள் வந்து தவறுகள் மேல் தவறுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நடந்துட்டு இருக்கு.
அவங்கள வந்து இந்த அரசு ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை, எங்கே போனாலும் ஒன்றும் நியாயம் கிடைக்கிறதில்லை.
இது
இதுக்காக நான் கூடிய விரைவில் வந்து ஒரு போராட்டம் வந்து அங்கே கண்டிப்பாக வெகு விரைவில் வந்து அங்கே போராட்டம் உண்டு.
அறிவிக்கிறேன் வெகு விரைவில். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் அமைத்து கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.